வசதி படைத்த கிறிஸ்தவ ஸ்தாபனங்களுக்காக உருவாக்கப்பட்டது உபதேசியார் நல வாரியம். ஒரு லட்சம் ஏழை போதகர்கள் பயன்பெற முடியவில்லை. எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் பிரதம பேராயர் டாக்டர் ஜெய்சிங் குற்றச்சாட்டு. சென்னை புளியந்தோப்பு கே எம் கார்டன் அப்போஸ்தல இயேசு கிறிஸ்துவ சபையில் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் பிரதம பேராயர் டாக்டர் ஜெய்சிங் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுகையில், எங்களது எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தில் அண்மையில் மாநில, மண்டல, மாவட்ட அளவில் பொறுப்பாளர்கள், பேராயர்கள் நியமிக்கப்பட்டு தற்போது அவர்கள் அறிமுகம் செய்யப்பட்டு அவர்களுக்கு உரிய நியமன கடிதம், சான்றிதழ், அடையாள அட்டை வழங்கப்பட்டது. எங்களது எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயம் தமிழகம் மட்டுமல்லாமல் தெலுங்கானா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, ஒரிசா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களிலும் மாநில, மண்டல அளவிலான நிர்வாகிகள், பேராயர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எங்களது நோக்கம் ஏழ்மை நிலையில் உள்ள போதகர்கள் ஊழியம் செய்யக்கூடிய நபர்களை ஒருங்கிணைந்து அவர்களின் நலன், பாதுகாப்பு ஆகியவற்றிற்கு உறுதுணையாக இருந்து தொடர்ந்து ஊழியம் செய்ய வழிநடத்துவதே ஆகும். தமிழக அரசு கொண்டு வந்துள்ள உபதேசியார் பணியாளர் நலவாரியம் வசதி படைத்த கிறிஸ்தவ ஸ்தாபனங்களுக்காக உருவாக்கப்பட்டது. எங்களை போன்ற ஏழ்மை நிலையில் உள்ள சுமார் ஒரு லட்சம் போதகர்கள் பயன்பெற முடியாத அவல நிலை உள்ளது. வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள லட்சக்கணக்கான போதகர்கள், சபை ஊழியர்கள் சபைகளை நடத்த முடியாமல் உள்ளனர். அவர்கள் பயன்பெற முடியாத நலவாரியம் தேவையில்லாதது. வறுமை நிலையில் உள்ள போதகர்களும் சபை ஊழியர்களும் பயன்பெறும் வகையில் உபதேசியார் பணியாளர் நலவாரியத்தில் திருத்தம் வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களது எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயத்தின் சார்பில் கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் பிரதம பேராயர் டாக்டர் ஜெய்சிங் பேசுகையில்,
எங்களுக்கு கோரிக்கை என்றது போதர்களுக்கு ஒரு நல வாரியம் வேணும். தமிழகத்தில் போதருக்கு நல வாரியம் கிடையாது. பத்திரிகையாளராக இருக்கிற உங்களுக்கு எந்த அளவு ஒரு வாரியம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதை விட மோசமான ஒரு வாரியம் தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்க சிஎஸ்ஐ, ஆர்எஸ்எஸ், லுத்ரன், இஎஸ்ஐ இப்பேற்பட்ட ஸ்தாபனங்களுக்கு தான் தமிழ்நாடு அரசு, தமிழக அரசு துணை போகிறது. அவர்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் உபதேசியர் பணியாளர் என்கின்ற நலவாரியம். எங்களைப் போல இது பின்னாடி இருக்கின்ற இன்னும் ஒரு லட்சம் போதர்கள் ஊழியம் செய்வர்களுக்கு எந்த பலனும் எந்த ஒரு நன்மையும் இந்த தமிழ்நாடு அரசு வைத்திருக்கின்ற பிற்பட்ட பட்டல் பட்டியல் ஒதுக்கி இருக்கின்ற நல வாரியம் புரோஜனம் இல்லை என்று தைரியமாக மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளேன்.
உங்கள் ஆதரவு ஆதரவு வந்து பாலஸ்தீனுக்கா இஸ்ரேலுக்கா சார்?
எங்களுடைய அதை தான் நாங்கள் வந்து டெல்லிக்கு போயிருந்தேன். டெல்லிக்கு போகும்போது அங்கே இருக்கிற பாலிஸ்தானில் வந்தவங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. அம்பாசிடரோடு உட்காந்து அமர்ந்து விருந்து கொடுத்தாங்க. அப்போ அவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் எங்களுக்கு எதிரி அல்ல, நீங்களும் நானும் அன்பு சகோதரர்கள், அங்கே இருக்கிற யூதர்கள் தான் என்று சொன்னார். ஒன்று. அப்போது இப்போ சமீபத்தில் ஒரு நடந்த விஷயம் என்னென்னா, ஆங்கிலிக்கனுடைய ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்குது பாலஸ்தீனில். அது குண்டுகள் வெடிக்கப்பட்டு காலி செய்யப்படும் என்று சொன்ன உடனே அங்கே இருக்கிற பாலஸ்தீனுடைய டைசிஸ், அங்கே இருக்கிற பாரத பிரதமர் அவர் எனக்கு ஒரு நிலுவின் கடிதம் அனுப்பி வச்சு உங்களால் எனக்கு சப்போர்ட் பண்ண முடியுமான்னு கேட்டார். மனிதாபிமானத்தினாலும் இயேசுவின் பிறப்பால் உருவாகின அனைவரும் சமம் என்கின்றதுனால தைரியமாக கடிதம் அனுப்பினேன். அந்த கடிதத்தை ஏற்று ஆங்கிலிக்கன் அந்த நோட்டீஸை வாபஸ் பெற்றது. இது எந்த அரசியல் இல்லை, நாங்கள் பாலிஸ்தனுக்கு ஆதரவு இல்லை, மனிதாபிமான உள்ள இருக்கிற மனிதத்தை நேசிக்கிற அனைவருக்கும் நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம். அமேன். எழும்பி பிரகாசி மிஷினரி பேராயத்தின் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஓட்டலில் நடைபெற்ற கான்ஃபரன்ஸ் கூட்டம் நடைபெற்றது. தேசிய அளவும் மாநில அளவும் மாவட்ட மண்டல வாரியமாக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டார்கள். உங்கள் முன்னதாக அது இன்று அறிவிக்கப்பட்டது. அதை உங்கள் கையில் நாங்கள் கொடுப்போம். ஏன் இந்த ஒரு சிறப்பு கூடுகை, ஏன் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பதற்கு விளக்கமாக உரையாக தேசியத்தில் இருந்த நம்ம தேசிய கொடியை ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை பாரத பிரதமர் அவர்கள் விட்ட உத்தரவினால் அதை நிறைவேற்றும் வகையில் வேலூர் இக்ராமி அவர்கள், தேசிய சிறுபான்மை செயலாளர் அவர்கள் எங்களை சந்தித்து இன்று வந்து அவர் தன்னுடைய தேசிய கொடியை எங்களுடைய இல்லத்திலும் கிறிஸ்தவர்கள் வாழும் பகுதி மக்களிலும் திருச்சபை ஆலயங்களிலும் அதை கட்ட வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் சொல்ல ஆணையை அணுகி நாங்கள் ஒரு மனமாக தீர்மானித்து நேற்று நடந்த குழுவில் மாநில அளவு அதை பேசி உடனடியாக அதை அனுப்பிவிட்டு மண்டல பேராயர் ஐயா கேபா ரமேஷ் ஐயா அவர்கள் திறந்த மனதோடு என்னுடைய திருச்சபை அப்போஸ்தலர் இயேசு திருச்சபையில் இதை ஒழுங்கு செய்யலாம் என்று நேற்று உருவாக்கப்பட்டு அதுக்கப்புறமாக அறிக்கை சுற்றறிக்கை வைத்து அனைத்து பேராயர்களும் நாம நாகப்பட்டினத்திலிருந்து சதீஷ், மயிலாடுதுறையிலிருந்து புகழேந்தி, திருவாரூரிலிருந்து ரவி ராபர்ட், இப்படி என்று இருந்து மாநில அளவு, மாவட்ட, மண்டல வாரியாக இந்த வந்து இந்த நிகழ்வை வந்திருக்கிறார்கள். உங்கள் முன்னதாக தான் அது நடைபெற்றது.
ஏன் எத்தனை மாவட்டங்கள்ல நீங்க அதிகாரி போட்டிருக்கீங்க?
முப்பத்தெட்டு மாவட்டத்திலே அதிகாரி இருக்காங்க.
என்ன எந்த மாதிரி அதிகாரி, என்னென்ன உங்களுடைய வேலைகள் என்ன?
பேராயர் பேராயர் மக்கள் பணியும் செய்யணும், இறை பணியும் செய்யணும்.
ஐயா, நீங்க பண்றதுக்கு இந்த சிஎஸ்ஐ மற்ற இதெல்லாம் இருக்கு பாருங்க, அதுக்கு என்ன மாதிரியான தொடர்பு, என்ன மாதிரி?
சிஎஸ்ஐ என்பது எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்தாபனம். ASMD மூன்று ஆண்டுகளுடைய ஸ்தாபனம். மக்களுக்கு கீழ்மட்டத்தில் இருக்கிற தனியாக இருக்கின்ற போதகர்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும், அவர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்களுக்கு என்று ஒரு வட்டம் கிடையாது. இது வெறும் தமிழ் மாநிலம் மட்டுமல்ல, அண்டை மாநிலம் சவுத் நார்த் என்று பிரித்து ஒரு ஒரு மாநிலத்திலும் அதுக்கான பணிகளை மேற்கொள்கிறோம். கடந்த வாரம் முழுவதாக தெலுங்கானா மாநிலம், ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒரிசா, பஞ்சாப் இது போன்ற பல இடங்களிலிருந்து ஏஎஸ்எம்டியுடைய விரிவாக்கத்தை நாங்கள் விரும்பாக்கி வருகிறோம். அவர்களுக்கும் எங்களுக்கும் என்ன வேறுபாடு என்பது கிடையாது. இயேசு ஒருவர் தான், அவருக்கே தான் நாங்கள் வழிபடுகிறோம். அவங்களுடைய டினாமினேஷன் என்பது அவங்களுக்குள்ளதான் அந்த ஐக்கியம் இருக்கும். ஆனால் நாங்கள் கிறிஸ்தவராக இருந்து யார் ஊழியம் செய்ய வருகிறார்களோ அனைவரையும் இரு கரம் கொண்டு அவங்களை வரவேற்று அணைக்க நாங்கள் துணிந்தவர்களாக இருக்கிறோம்.
எத்தனை பேர் ஸ்ட்ரென்த் இருக்குங்க
இதுவரை எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேருக்கு ரெவரண்ட் ஆர்டினேஷன் கொடுத்துருக்கோம். நேற்று நாங்கள் விசாகப்பட்டினத்தில் முந்தானது பேசும்போது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆந்திரா பிரதேசத்தில் மட்டும் ரெவரண்ட்டுகள் தயாராக இருக்கிறார்கள்.
இப்போ?
ஐயா இப்போ
இன்னைக்கு வந்து
ஐயா இப்போ வகுப்பு வாரம் வகுப்பு வாரியம் திருத்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த வகுப்பு?
வகுப்பு வாரியம்,
அதான் எந்த வகுப்பு? இஸ்லாமியர்களுக்கா, கிறிஸ்தவர்களுக்கா?
ஆமா, இப்போ நம்ம மத்திய அரசு கொண்டு வந்திருக்குல்ல,
இல்லை, அதான் கேட்குறேன், கிறிஸ்தவர்களுக்கா இஸ்லாமியர்களுக்கா?
ஒட்டுமொத்தமா தான் கொண்டு வந்திருக்காங்க.
இல்லை, மொத்த மொத்தமாக வரல சார். கிறிஸ்தவர்களுக்கு என்று துணையாக இருக்கிற மத்திய அரசாக நாங்கள் கருதுகிறோம். இப்போது வந்து போன இஸ்லாமியர்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கான பதில் அவர் சொல்லியிருப்பார்.
இன்னைக்கு வந்து இந்த ஒற்றுமை எப்படிங்க இருக்கு தமிழகத்துல நிலவக்கூடிய அந்த மதங்கள் அதனுடைய ஒற்றுமைகள் எப்படி இருக்கு?
எந்த ஒற்று அதுக்கு முதல் மூச்சாக தான் எனக்கு முதல் ஒற்றுமையை காட்டியிருக்கோம். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியனாய் இருக்கிற அனைவருக்கும் ஒற்றுமை இருக்க வேண்டும் என்றதுனால தான் நான் இந்தியன் என்கின்ற தைரியத்தில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன்.
இப்போ பாஜகனாலுமே ஒரு காவி அந்த மாதிரியான ஒரு இந்துயிசம்ங்கிற மாதிரியான ஒரு நிலையில நீங்க வந்து.
இப்போ நிறைய குரல் கொடுக்குறீங்க. அப்படி என்ன பண்ணாரு மோ பிரதமர் மோடி?
அழகாக சொல்கிறேன், காணாமல் இருந்த எங்களை காணா தேசத்துக்கு அழைத்து வந்தது ஒரு பாரத பிரதமர் தான். எங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை கொடுத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு துணிச்சலாக போய் கேட்டோம். நீங்கள் பாரு, இவ்வளோ நாளாக வந்து தனுஷ்கோடி என்கின்ற ஒரு ஆதித்தனர் இருந்தார். அவர் வந்து எம்பி. அவர் மட்டும்தான் பாராளுமன்றத்தில் காங்கிரஸ் பீரியடு இருக்கும்போது கிறிஸ்மஸை கேக் வெட்டி கொண்டாடுவாங்க. அது காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்ணலை, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பண்ணலை. முன்மொழியாக நாங்கள் போய் பேசணும். இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நாங்கள் செய்தோம். இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மத்திய இணையமைச்சர் ஜான் பர்லா அவர்களுடைய தலைமையில் பாரத பிரதமர் முன்னோடியில் அவர் சொல்லப்பட்டு அரசாங்கத்தால் செய்யப்பட்ட முதல் கிறிஸ்துமஸ் விழா இருபத்தி இரண்டாம் ஆண்டு. இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை பேராயர்களை அழைத்து பாரத பிரதமர் அவர்கள் விருந்து ஒன்று கொடுத்தார். அதில் எப்படின்னா தடையும் கிடையாது, கட்டளை கிடையாது, நீங்கள் அமைதியாக இருக்கணும்னு கிடையாது, முழு சுதந்திரமாக கொடுத்து தேவனுடைய செய்தியை ஒரு பிஷப் பேசினார். அந்த தேவனுடைய செய்தியை அவர் கேட்டிருந்தார். ஆமேன் என்று சொன்னார், அல்லேலூயா என்று பாரத பிரதமர் சொன்னார். அதுக்கு அடுத்ததாக அவர் எழுந்து பேசுகிறார். நானும் ஒரு கிறிஸ்தவனுடைய பள்ளியில் இருந்து பயின்று வந்தவன் தான். கிறிஸ்தவர்கள் பொதுமக்களுக்கு சேவை செய்கிறவர்கள். கிறிஸ்தவர்கள் என்றாவே அவர்கள் போதிப்பவர்கள் மட்டுமல்ல, உலக அளவில் உள்ள மக்களுக்கு சேவை செய்வார்கள் என்று மிக அருமையான எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பட்டத்தை கொடுத்தார் பாரத பிரதமர். அதுதான் எங்களை ஊக்குவித்தது.
இன்றைய நிலையில உங்களுக்கான கோரிக்கை என்ன மாதிரி இருக்கு?
சார் இப்போ
ஏன்னா என்னதான் வந்து இங்க இருக்கிற அரசு சொன்னாலும் மத்திய அரசும் தலை சாய்க்கணும், ரெண்டு பேரும் கோர்த்தாதான் ஒரு ஒரு கோரிக்கைங்கிறது நிறைவேறும். அப்படி பட்ச
ஆங்கிலிக்கன் பிரிட்டிஷ் காலத்தின் கம்ப்யூட்டர் இது கம்பெனி ஆக்டில் பதிவு செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு போல ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி அதுக்கான பணி துவங்கப்படும். அடிக்கல் நாட்டு விழால அன்னைக்கு இருக்கிற பாரத பிரதமர், அன்னைக்கு இருக்கிற தமிழக முதல்வர், மாநில இருக்கிற அனைத்து முதல்வரும் அதில் பங்கு பெறுவார்.
ஏன் இன்னைக்கு ஒரு பொதுவான சிலர்கிட்ட ஒரு கருத்து இருக்கு, மதமாற்றம் பண்றாங்கிற மாதிரியான ஒரு சர்ச்சைகள் இருக்கு. இது நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நாங்கள் மதமாற்றம் பண்ணல சார், மனமாற்றம் தான் செய்வோம். நாங்கள் மனிதர்கள், நாங்கள் வந்து போதிக்கிறோம், நாங்கள் வந்து வேதத்தை படிக்கிறோம். நீங்கள் ஒரு இன்ஜினியர் படிக்கிறீங்க, நீங்கள் வந்து இன்ஜினியருடைய வேலையை தான் உங்களால் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ப்ரெஸ், நீங்கள் அதுக்கேற்ற இதை படிச்சிருப்பீங்க, கொஸ்டின் கேட்குறீங்க, நீங்கள் அந்த துறையை தேர்ந்தெடுப்பீங்க, ஊடகத்தில் இருக்கிறீங்க. டாக்டர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு அவன் வந்து இயேசை பற்றி சொல்ல முடியாது. நாங்கள் இயேசுவை பறித்து அறிந்தவர்கள், அவரை ருசி பார்த்தவர்கள். அப்போ நாங்கள் சொல்லாத யார் சொல்ல முடியும்? நாங்கள் சொல்வது போதனை அல்ல, நாங்கள் எப்படி மாறினோம் என்ற வார்த்தையை சொல்லுகிறோம். மக்கள் உற்று கவனிக்கிறாங்க. எங்கே இருக்கிற பகுதி மக்களில் கேஎம் கார்டன் பகுதி மக்களுக்கு மாதம் ஒரு முறை அது மாதிரி சொல்லுவோம். அவர்கள் நன்று இருக்கும்போது கர்த்தர் அவர்களோடு மனதில் பேசும்போது தான் தெரியும் அது மனமாற்றமே தவிர மதமாற்றம் கிடையாது. மதமாற்றம் செய்பவர்களுக்கு தான் நீங்கள் கேட்குற கேள்வி பொருந்தும். நாங்கள் செய்வது A S M D New Anglican Synod எழும்பி பிரகாசி மிஷனரி பேராயம் செய்கின்ற ஊழியம் மனமாற்றம் ஒன்றுதான்.
சார், இப்போ ஏற்கனவே மா மாநில நிர்வாகிகள் அறிவிச்சிருக்கீங்க. பொதுவாக அவங்க வந்து போன நிகழ்ச்சியெல்லாம் வந்தாங்க, இந்த நிகழ்ச்சியில் பல பேர் காணோம். அது இல்லாமல் நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, நிர்வாகிகளுக்கு வந்து சரியா சரிவர செயல்படணும்னா உடனே வந்து எப்படி நாங்கள் பதவி கொடுத்தோமோ அதே மாதிரி பதவி பறிக்கப்படும் சொன்னீங்க. எந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் நீங்க கொடுக்குறீங்க?
செயல் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் இது வந்து இதை குறித்து அவங்ககிட்ட இருபத்தொம்போதாம் தேதியே சொல்லிட்டேன். பாதி பேருக்கு தெரியாது. ஏன்னா போன வாரம் டிசம்பர் நீங்கள் எல்லோரும் என்னுடைய வீட்டில் இருக்கும்போது நான் என்ன சூழ்நிலை இருந்தேன்னு பார்த்தீங்க. அந்த சூழ்நிலையில் அறிவிக்கப்பட்டது. யாரும் அது செயல்படாததுனால கலைக்கப்பட்டது. இந்த வாட்டி கலைக்கப்பட மாட்டாது, களை எடுக்கப்படும் அப்படி தான் சொன்னேன். ஏன்னா நமக்கு ஒரு வெப்சைட் இருக்குது. வெப்சைட் எடுத்து பார்த்தா மட்டும்தான் நீ லைவாக இருந்தால் நீ லைவில் இருக்கலாம், இல்லைன்னா லைவில் இல்லைன்னு அர்த்தம். ஐடி கார்டு வச்சுருந்தா பாக்கெட்டில் தான் வச்சுக்கணும். இப்போ நான் கொடுத்த ஐயாக்கு ரெவரண்ட் சர்டிஃபிகேட்டு, அவர் லைவில் இருப்பார், அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவு வெப்சைட் இயங்கும், உலக அளவில் அது இருக்கும். அதுக்கான அறிமுக கூட்டம் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் பிரம்மாண்டமாக நடக்கும்.
அடுத்து வர கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் அந்த திருவிழா வந்து எங்க நடக்க போகுது, என்ன யார் யார் வர போறாங்க?
இங்கே யாரும் வரல, நாங்கள் செல்ல ரெடியாக இருக்கிறோம். முதலாக எங்களோட குறிக்கோள் ஜனாதிபதி. ஜனாதிபதியில் வ மாளிகையில் இருக்கின்ற வேலைக்காரர்கள் அனைவருக்கும் சர்வெண்ட்டுக்கு எவ்வளோ பேர் கணக்கெடுத்து பாராளுமன்றத்தில் இருக்கிற பணியாளர்கள் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள், மேலைய உறுப்பினர்கள் அனைத்து கணக்குகளும் எடுக்கப்பட்டு அனைவரையும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். எல்லா மாநிலத்தின் முதல்வரையும் சந்திக்க ரெடியாக இருக்கிறோம். அந்தந்த பகுதி மக்கள்கள் அதை செய்வார்கள். அதுதான் உண்மையான கிறிஸ்தவம். அதே போல் ஏழை மக்களோடு தான் இந்த கிறிஸ்துமஸ் இருக்கும். ஏஎஸ்எம்டி என்கின்ற தனி முத்திரை பதிக்காது.